தத்ரூபமாக இருந்த கனவு பாதி பொழுதிலேயே மறந்து போவது இயல்பு. நம் மனது அதை பதிவிட தவறியது என்று நாம் எடுத்துக்கொள்வோம். ஆனால் உண்மை அதல்ல. அந்த கனவு கொடுக்கும் பலனின் நேர முடிவுதான் அது. நாம் பார்க்காத கேட்காத எந்த ஒரு பொருளோ இடமோ நம்மால் கனவில் காண முடியாது. மனிதனுக்கே உரித்தான கற்பனை திறனால் இடத்தையும் மக்களையும் கனவில் மாற்ற முடியும். மனதில் பதிந்த முகத்தை மாற்ற முடியாது. நாம் காணும் கனவுகள் பொதுவாகவே நிதர்சனத்திற்கு நேர்மாறாக இருக்கும். நேரத்தையும் கண்காணிக்க முடியாது. ஐந்து நிமிடங்களுக்கு முன் கண்ட கனவு என நினைத்திருப்பீர்கள். இரவு முழுவதும் அது ஓடிக்கொண்டிருக்கும் என்பதுதான் உண்மை. கனவின் பலன்களை பற்றி பார்க்கலாம். பகலில் காணும் கனவிற்கு பலன் கிடையாது. ஆம், மிக பிரபலமான ஒன்று. ஆனால் உண்மையில் பலன் கிடையாது. இதற்கு பல காரணங்கள் உண்டு. சூரியன் இருக்கும் நேரத்தில் கனவு பலன் கிடையாது. சூரிய உதயத்திற்கும் அஸ்தமனத்திற்கும் நடுவில் நிகழும் ராகு கால யமகண்ட நாழிகைகள் இருப்பதால் பகல் கனவிற்கு பலன் கிடையாது. உச்ச சூரியன் வேளையில் கனவு பலன்கள் பலிக்காது. பொதுவாக இரவில் முதல் ஜாமத்தில் கண்ட கனவு ஒரு வருடத்திலும், இரண்டாம் ஜாமத்தில் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், மூன்றாம் ஜாமத்தில் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், விடியற் காலையில் கண்ட கனவு உடனே பலிக்கும். நல்ல கனவு கண்டு பாதியில் முழித்தால் மறுபடியும் உறங்கக்கூடாது. கெட்ட கனவு கண்டால் பெருமாளை தியானித்து மறுபடியும் தூங்க வேண்டும். நல்ல கனவு என்று நினைப்போம், அது நல்ல பலனை கொடுக்குமா என்றால் இல்லை. கனவில் நாய் குரைத்தால் கெட்ட சகுனம், நாய் கடித்தால் நல்ல சகுனம். பெரிய பாம்பு அல்லது மலைப்பாம்பு வந்தால் கெட்ட கனவு, சிறிய பாம்பு கடித்தால் நல்ல கனவு. மந்திர பலன் மற்றும் பலம் கூடும் என்றும் அர்த்தம். அதிகமாக ஊதுபத்தி புகையை சுவாசித்தால் நம்மேல் கற்கள் விழுவது போல கனவில் வரும். கனவில் கடல் தோன்றினால் நிஜத்தில் சிறுநீர் வருவதாக அர்த்தம். அதே கனவில் கடல் அலை தோன்றினால் வெளிநாடு செல்லும் நேரம் காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். மிக வேகமாக மூச்சு விட்டால் கனவில் பிரயாணம் செய்வது போல தோன்றும். அதே தூக்கத்தில் கால்கள் வலித்தால் காலபைரவர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கனவில் மரணம் வந்தால் நல்ல கனவு, ஆபத்து விலகியது என்று அர்த்தம். தன் மனைவி மரணிப்பதை கண்டால் இரட்டை குழந்தை பிறக்க இருப்பதை குறிக்கும். தன் குழந்தை மரணித்தால் பேராபத்து வருவதற்கான குறிப்பு. உக்கிர அம்மனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். கோவில் கோபுரம் கனவில் வந்தால் நல்ல சகுனம். கோபுரம் இல்லாத பாழடைந்த கோவில் வந்தால் பொருள் நஷ்டம் ஏற்படும் என்று கணக்கு. அரசியல்வாதிகள் கனவில் வந்தால் சமூக மதிப்பு உண்டாகும். கனவில் பழங்கள் உண்டால் ரோகங்கள் விபத்துகள் உண்டாகும். கனவில் படையலை தனியாக உண்டால் பிரிவினை உண்டாகும். திருமணம் ஆகாதவர்கள் விருந்து உண்ணுவது போல கனவு கண்டால் திருமண நாள் நெருங்குகிறது என்று அர்த்தம். திருமணமானவர்கள் விருந்து உண்டால் குழந்தை பிறக்கப் போவதாக அர்த்தம். கனவில் எலும்பை பார்ப்பது விரைவில் பணவரவுக்கான அறிகுறி. முக அலங்காரங்களை கனவில் பார்ப்பது பேராபத்து. இதில் அசுப கனவுகள் அனைத்திற்கும் ஒரே பரிகாரம் காலபைரவரை பிரார்த்தனை செய்வது மட்டுமே. எட்டு எலுமிச்சை வாங்கி காலபைரவரின் அங்கங்களுக்கு வைத்து அவர் முன் அமர்ந்து தியானம் செய்தால் எந்தவித கெட்ட சகுனங்களும் நல்லதாக மாறும். இது போல பல கனவுகளுக்கு பல அர்த்தங்கள் உள்ளது. போக போக என்ன என்ன என்பதை பார்க்கலாம். பொதுவான சுப கனவுகள்: பசு, எருமை, யானை, அரண்மனை, மலை உச்சி, மாமிசம், தயிர் சாதம், வெள்ளை துணிகள், நகைகள், சந்தனம் பூசிக்கொள்ளுதல், வெற்றிலை பாக்கு மெல்லுவது, கற்பூரம், வெள்ளை புஷ்பம் இவற்றை கனவில் கண்டால் பொதுவாக பொருள் லாபம் உண்டாகும். நெருப்பில் மாட்டிக்கொள்வது, தேள் கடித்தல், மாடியிலிருந்து விழுவது, காலணியின்றி நடப்பது, பாம்பு கனவு காணும் பொழுது பின்னணியில் மஞ்சள் நிறம் தோன்றுவது இவற்றை கனவில் கண்டால் பொதுவாக தனலாபம் உண்டாகும்.